அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாத சண்முகநாத அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. மாறுமுக ரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக ரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக ரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம. பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பார்த்தவர்களுக்கு அந்த உணவு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ COLUMBUS-ல. உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. முருகா சரணம்.
என்ன சொன்னாங்க உமாக்கா? இந்த சாம்பார் வைக்க கொஞ்சமா வைக்க ஓரமா. அங்க வா, இங்க வா. இப்படி வேற இல்ல இதுன்னா இது பண்ண உங்க சொன்னதை கேளுங்க. வா போனா. சரி, நீ லேசா ஓரமா வாங்கிக்க. லேசா தொட்டு சாப்பிடுங்க. வா, இப்படி திங்க கூடாதுங்க. வா ஜெயந்தி, ஜெயந்தி, சாம்பார் வைக்க வா. லேசா தொட்டு சாப்பிடு. வா வா வான்னு சொன்னா வரணும். வா, நீ வா ஜெயந்தி, வா.
பாம்பு வந்தா வாங்கி எடுத்துக்குவா.
லேசா லேசா தொட்டு சாப்பிடு. வா, இங்க வா
பாம்பு உடம்புக்கு ஒட்டுக்காது, ஒட்டுக்காது.
ஜெயந்தி, வா
யாரா இருக்கா உடம்புக்கு ஒட்டுக்காது.
வா, நீ வா, நீ வா, வா ஜெயந்தி, வாமா.
உடம்புக்கு ஒட்டுக்காதுக்கா. அக்கா உடம்பு ஒட்டுக்காது, ஒட்டுக்காது, ஒட்டுக்காதுக்கா. எனக்கு உடம்பு ஒட்டுக்காது.
லேசா தொட்டு சாப்பிடுன்னு.
தண்ணி மாதிரி இருக்கு, ஒட்டுக்காதுக்கா.
சரிதான், வாங்க வா.